பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி 15 முதல் ஜனவரி 21 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாரம் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். வரிசையாக அடுத்தடுத்து பண்டிகை நாட்கள், அதாவது மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று உழவர்களின் வெற்றியை அவர்கள் இடும் பொங்கலோ பொங்கல் என்ற கோஷத்தில் தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியவர்களுடைய வாக்கு சாதாரண வாக்கு அல்ல. பல பேர்களின் வாழ்க்கையில் அது நம்பிக்கையூட்டும் வாக்கு. தான் வாழ்ந்த நகரத்தை விட்டு தற்காலிகமாய் தான் பிறந்த மண்ணிற்கு வந்து, சொந்த மண்ணிற்கு வந்து வேடந்தாங்கல் பறவைகளாய் இந்த ஒரு வாரம் தங்கி இழந்த புத்துணர்ச்சியை மீண்டும் பெற்று உங்கள் பாதையில் பயணப்பட போகிறீர்கள். இந்த வாரம் சந்தோஷமான ஒரு வாரம், மறக்க முடியாத ஒரு வாரம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மகர ராசி அதிபதி சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கார். கும்பத்துக்கும் ராசி அதிபதி தான் அவர். உங்களுக்கு 8ஆம் இடத்த அதிபதி சூரியன் வந்து ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். எட்டுக்குடையவன் ராசியில் வந்து இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை, சங்கடங்கள், இடர்பாடுகள், இன்னல்கள் ஏற்படும். எட்டுன்னா அசிங்கம், அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம் தானே. இப்போ 8ஆம் இடத்த அதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாருன்னா எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். 4ஆம் இடத்துல குருவே இருக்கிறார். 3ல் ராகு யோகமான ஒரு நிலையில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருக்கிறது சூரியனை தவிர. மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் பல அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு வாரமாக அப்படின்னா கண்டிப்பாக அற்புதங்கள் நிகழும். அதுவும் தொழில் ரீதியாக பல அற்புதங்கள் நிகழும். நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல ரெட்டிப்பு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள்.
பெண்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம், இந்த வாரம். எப்படின்னு சொன்னாக்கா 11ஆம் இடத்துல சுக்கிரனே இருக்கார். அப்போ பெண்களால் அனுகூலங்கள், திரைத்துறையில் பணிபுரியக்கூடிய அன்பர்கள், அதாவது சினிமா ஆகட்டும் தொலைக்காட்சி ஆகட்டும், அதில் பணியாற்றக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பினாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்பத்தில் மட்டும் இல்லை, மற்ற உறுப்பினர்கள், அதே நேரத்தில் சொந்த பந்தம், நட்பு வட்டாரம் எல்லா இடங்களிலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆனால் நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம், மற்றபடி கல்வி ரீதியாக கூட இருக்கலாம். எதை எடுத்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ். அதுலேயும் குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பல அற்புதங்கள் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்துல குருவே இருக்கிறார். மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைக்கும். ஒரு சிலர் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும், உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் விளங்கப் போகிறது. குடும்பத்தில் உட்காந்து நல்லா பேசி முடிவு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த சுக்கிரன் 5 குடையவன், 5க்கும் 10க்கும் உடையவர் 11ல் உட்காந்து 5 பார்க்குறார். 5 குடையவன் 5 பார்க்குறாருன்னா பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், வளர்ச்சி, அவங்களுடைய கல்வி மேம்பாடு மிக சிறப்பாக இருக்க போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்து அதிபதி 6 பார்க்குறார், குரு பார்வைப்பட்டு. அப்போ எங்கே போனாலும் உங்களுக்கு வெற்றி தாங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு அனுசரணையாக வேலை பார்ப்பாங்க. உங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களை இதுவாக அனுசரித்து பேசி அனுசரணையாக செயல்படக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். உங்களுக்கு பாருங்கள், 9ல் கேது இருக்கிறார். இந்த 9ல் கேது இருந்தால் தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம். உங்கள் தாசா வெஜ்ஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி 10ஆம் இடத்தை குரு பார்க்க கோடி நன்மை. தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து வாடிக்கையாளர்களை கவர்ந்து கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வச்சு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. இல்லை ஒரு சிலர் தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அப்படி இருக்கையில் உங்களுக்கு இந்த வாரம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ரெட்டிப்பு சம்பாத்தியம், ரெட்டிப்பு சந்தோஷம்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு விட்டு போச்சு, இப்போ இன்க்ரிமெண்ட்டு கைகூடி வரும். மற்றபடி உங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு அருகாமையில் டிரான்ஸ்ஃபர் வாங்கணும், இல்லை நல்ல இடத்துக்கு இப்போ நல்ல போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது சாஸ்வதமாகும், சக்ஸஸ் ஆகும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு. புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்களும் தொழில் துவங்கலாம், நல்ல சிறப்பாக செல்லும். அதே நேரத்தில் உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் லாபங்கள் நல்லா வரும் தொழிலில். அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு நிலையிலும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் செவ்வாய் புதன் இருக்கிறார்கள். இது உங்களுக்கு சுக்கிரன் ஒரு 3 நாள் இங்கே இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ செலவினங்கள் ஏற்படும். பெண்களால் வருமானமும் கிடைக்கும், பெண்களால் செலவினங்களும் ஏற்படும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள், செவ்வாய் உடன் பிறந்த சகோதரர்களால் செலவினங்கள், அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள். இது அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் எல்லாம் சுப செலவுக்கு தான் மேஜராக இருக்கும் ஒழிய அசுப செலவு என்பது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வரும். யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள். உங்களுக்கு 4க்குடையவன் 12இல் குரு பார்வை, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால சொத்து பத்து வாங்குவீங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.